Taste Daily. Taste the Daily.
எவ்வளவு மனக்கஷ்டம் இருந்தால் இன்னும் நடந்த அந்த சம்பவத்தை நினைத்து பார்த்து கூறியிருப்பார் thirumavalavan என்ற அளவுக்கு தனது வாழ்வில் நடந்த ஒரு அவமான நிகழ்வை பகிர்ந்துள்ளார் thirumavalavan. விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய vck தலைவர் thirumavalavan பல ஆண்டுகளுக்கு முன் தனக்கு ஏற்பட்ட அவமானத்தை பகிர்ந்து கொண்டார். போயஸ் கார்டனில் மணிக்கணக்கில் காத்திருந்தேன், என்னை சந்திப்பதற்கு கூட jayalalithaa விரும்பவில்லை. thirumavalavan இவ்வாறு கூறி அப்போது என்ன நடந்தது என்பதை விவரித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதில் தலித் பாந்தர் அமைப்பின் மாநில அமைப்பாளராக இருந்த thirumavalavan ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்றில் இந்த அமைப்பை விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்று மாற்றினார். தேர்தல் அரசியலில் ஈடுபடாமல் இருந்து வந்த thirumavalavan ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது மக்களவைத் தேர்தலில் ஜி கே மூப்பனார் அழைப்பை ஏற்று முதல் முதலாக தமாகவுடன் கூட்டணி அமைத்தார். அந்த முதல் தேர்தலிலேயே அசத்திய thirumavalavan அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக மாறினார். இரண்டாயிரத்து ஒன்று சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் உதயசூரியன் சின்னத்தில் கடலூர் மாவட்டம் மங்களூர் தொகுதியில் போட்டியிட்டு thirumavalavan எம் எல் ஏ ஆனார். ஆனால் இரண்டாயிரத்து நான்கில் தனது பதவியை ராஜினாமா செய்தார். இரண்டாயிரத்து நான்கு லோக்சபா தேர்தலில் ஐக்கிய ஜனதா தளம் புதிய தமிழகம் கட்சியுடன் இணைந்து மக்கள் கூட்டணியை உருவாக்கிய thirumavalavan சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்டு தோற்றாலும் இரண்டு புள்ளி ஐம்பது லட்சம் வாக்குகள் பெற்று அசத்தினார். அதன் பிறகு இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு அதிமுகவுடன் கூட்டணியில் இருந்த திருமாவளவனின் vck ஒன்பது இடங்களில் போட்டியிட்டது. அதில் இரண்டு இடங்களில் மட்டுமே வென்றது. இரண்டாயிரத்து ஒன்பதில் திமுக கூட்டணியில் இணைந்து போட்டியிட்டு சிதம்பரம் தொகுதியில் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்து பதினொன்றில் எதிலுமே திருமாவளவனின் vck வெற்றி பெறவில்லை. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டிலும் எதிலும் வெற்றி பெறவில்லை. அதன் பிறகு இரண்டாயிரத்து பத்தொன்பது லோக்சபா தேர்தல் முதல் திமுகவுடன் கூட்டணியில் இருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் thol thirumavalavan தொடர்ந்து இரண்டாவது முறையாக சிதம்பரம் தொகுதி எம்பியாக உள்ளார். thirumavalavan மொத்தமாக பார்க்கும்போது திமுகவுடன் அதிக ஆண்டுகள் கூட்டணியில் இருந்துள்ளார். அதே நேரம் அதிமுகவுடனும் சில முறை கூட்டணியில் இருந்துள்ளார். இந்நிலையில் ஜெயலலிதாவை சந்திக்க மணிக்கணக்கில் காத்திருந்த போதும் தன்னை சந்திக்க jayalalithaa விரும்பவில்லை என்று பல வருடத்திற்கு முன்பு தனக்கு ஏற்பட்ட அவமானத்தை thirumavalavan பகிர்ந்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவை ஆதரித்து நேமூர் பகுதியில் பிரச்சாரத்தில் vck தலைவர் thirumavalavan பேசினார். அப்போது பேசிய அவர், கண்ணை கட்டி காட்டிலே விட்டது போல் அரசியல் களத்தில் நான் நின்று கொண்டிருந்த போது தூக்கி நிறுத்தியவர் kalaingar. அதிமுக அப்போது என்னை கண்டுகொள்ளவில்லை. ஒப்பந்தம் முறிந்து போனது. சந்திப்பதற்கு கூட அன்று அதிமுக பொதுச் செயலாளர் jayalalithaa உடன்படவில்லை. நானும் தோழர் ரவிக்குமார் அவர்களும் போயஸ் தோட்டம் போய் மணிக்கணக்கிலே காத்து கிடந்து விரக்தியில் வெளியேறிய நிலையில் இந்த தகவலை அறிந்த kalaingar தொலைபேசியிலேயே அழைத்து என்னை அரவணைத்துக் கொண்டார். தேமுதிக கேப்டன் விஜயகாந்த் எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கி காட்டிய பிறகுதான் அதிமுக கூட்டணியில் சேர முடிந்தது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படி தனித்து போட்டியிடவில்லை. எத்தனை சதவீதம் வாக்கு வங்கி உள்ளது என்று உறுதிப்படுத்தவில்லை. தமிழ்நாடு முழுக்க நாம் வேட்பாளர்களை நிறுத்தவில்லை. ஆனாலும் kalaingar அவர்கள் இரண்டாயிரத்து ஒன்பதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளை வழங்கினார். இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகள் என்பது பனிரெண்டு சட்டமன்ற தொகுதிகளாகும். இது எல்லாம் ஒரு சாதாரண முடிவு அல்ல. இது எல்லாம் வேறு எந்த அரசியல் கட்சிக்கும் கிடைக்கிற வாய்ப்பும் கிடையாது. எல்லோரும் சொந்த காலில் நின்று குட்டிக்கரணம் போட்டு சாதித்து காட்டிய பிறகுதான் இந்த இருபது முப்பது ஆண்டுகளிலே மற்றவர்களால் கூட்டணியிலே சேர முடிந்தது. ஆனால் திமுக கூட்டணியில் விசிகவுக்கு இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகள் கிடைத்தது. அது மட்டுமின்றி தனி சின்னத்தில் நின்று அங்கீகாரம் பெற விரும்புகிறோம் என்று சொன்னபோது அதற்கும் வாழ்த்து சொன்னவர் kalaingar. ஸ்டார் சின்னத்திலே இரண்டாயிரத்து ஒன்பதில் போட்டியிட்டோம். இரண்டு பேரும் நாடாளுமன்றத்தில் தேர்வானோம். கடந்த ஐந்து ஆண்டுகளில் ரவிக்குமார் என்ன செய்கிறார், ஏது செய்கிறார் என்று திமுக எந்த குறுக்கீடும் செய்தது இல்லை. உதயசூரியன் சின்னத்தில் நின்றவர்தானே என்று எந்த கட்டுப்பாட்டையும் குறுக்கீட்டையும் திமுக செய்தது இல்லை. இவ்வாறு thirumavalavan கூறினார். இதன் மூலம் திமுகவில் சுதந்திர காற்றை எவ்வாறு சுவாசிக்கிறார் என்பதை thirumavalavan கூறியிருக்கிறார். ஒரு பெரும் கட்சியோடு கூட்டணி வைத்து செயல்படும் ஒரு கட்சிக்கு பல அடக்குமுறைகள் நடப்பதை நாம் பார்க்க முடியும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் தனது கூட்டணி கட்சிகளுக்கு முழு அங்கீகாரம் கொடுத்து தன் கட்சி போல அக்கட்சியையும் நடத்தி வருகிறது என்பதற்கு திரு தொல் திருமாவளவனின் இந்த சான்றே சாட்சி.
Taste Daily. Taste the Daily.